நவராத்திரி தீபாவளிக்கான மகாலட்சுமி பொட்டலம் காம்போ. நார்த் இந்தியாவில் மட்டுமே கிடைக்கிற இந்த மகாலட்சுமி பொட்டலத்தை கொண்டு வந்திருக்கோம். பிச்வாய் பிரிண்டில் ஒரு சிறிய மனை, மனைக்கு மேலே தன ஆதர்ஷன குபேர யந்திரம், கமலத்தில் சம்மணமிட்டு உட்கார்ந்துருக்க மகாலட்சுமி மினியேச்சர் பிராஸில் ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. குபேர சாவி மெட்டலில் ஒன்று குபேரனோட முத்திரையோடு கிடைக்கும். வாஸ்து ஆமை ஹோலி நம்பர்ஸோட, இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்கலங்க, கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம். மினியேச்சர் மகாமேரு ரொம்ப அழகாக இருக்கிறத விட ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருப்பாங்க இந்த மகாமேரு, எங்கேயுமே கிடைக்காது. கொரோனா மாதிரி எந்த பஞ்சகாலம் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு உணவு பஞ்சம் வரவே வராது. அக்ஷய பாத்திரம் 3x3 சைஸில் குட்டி மரப்பொட்டி யானை சிம்பிளோட உள்ளுக்குள்ள வெள்ளி அரிசி மணிகள் 5, 21 நாட்கள் எனர்ஜைஸ்டு பண்ணின கிறிஸ்டலில் கணபதி 1, மகாலட்சுமி 1, சிறிய கோமதி சக்கரங்கள் 5. இந்த காம்போவில் முக்கியமாக சஞ்சீவி புல் பேக்கெட் 1. காஞ்சி சருகான சஞ்சீவி புல் மேலே ஒரு துளி ஜலம் பட்டோடனே அதோட உயிர் துடிப்பை அது காமிக்க ஆரம்பிக்கும். இது நம்மளோட பூஜை பணப்பொட்டியில் வைக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். மிகவும் அபூர்வமான அதிசயமான மூலிகை இது. இந்த காம்போ செட் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு மகாலட்சுமி பொட்டலம்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். இந்த காம்போவோட சஞ்சீவி புல் சேரும்போது பலன் வேறு லெவலில் இருக்கும்.